DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை பற்றி நாம் தரிசித்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமான் அருளக்கூடிய ஆலயங்கள் அப்படிங்கிறது கணக்கற்றவை. முருகப்பெருமான் பிரதானமாக அருளக்கூடிய ஆலயங்கள், அதை தவிர முருகப்பெருமான் ஒரு சந்நிதியாகவும் இருந்து அருளக்கூடிய ஆலயங்கள் இப்படி நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு சுவாமி மலைன்னா முருகப்பெருமான் பிரதானம். நீங்கள் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா கம்பத்தலையனார் சன்னதி, அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த முருகப்பெருமான், அங்கே பிரதானமான சன்னதி அருணாச்சலேஸ்வரர். அது மாதிரி நம்ம பார்க்க முடியும். இப்போ இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற திருத்தலம் பார்த்திங்கன்னா, இந்த திருத்தலம் பேர் ஓமாம்புலியூர் அப்படின்னு பேர். இந்த ஓமாம்புலியூர் எங்கே இருக்குன்னா சிதம்பரத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில், காட்டுமன்னார்குடியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில். இந்த ஊர் பேர் ஓமாம்புலியூர். நீங்கள் ஆன்மீகத்தில் ஆன்மீக குறிப்பேடுகளில் பார்த்தீங்கன்னா பஞ்சப்புலியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சப்புலியூர்னா ஐந்து விதமான புலியூர், புலின்னு முடியக்கூடிய இடங்கள். இங்கெல்லாம் வியாகரபாதன் அந்த புலி தொடர்புடைய மகான்கள் தரிசித்த திருத்தலம் இந்த திருத்தலம். அந்த பஞ்ச புலியூரில் இந்த ஓமாம்புலியூர்ங்கிறது ஒரு முக்கியமான திருத்தலம். ஓமாம் அப்படின்னா ஓமம்னா ஹோமம் அப்படிங்கிறதுலேருந்து இந்த ஊர் வந்ததாக சொல்கிறார்கள். ஒரு காலத்தில் இந்த திருத்தலத்தில் ஓமாம்புலியூரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்தணர்கள், வேத பண்டிதர்கள் ஹோமம் போன்ற நிகழ்வுகளை நடத்தி கொண்டே இருப்பார்கள். இப்போ நம்ம வீட்டிலே ஒரு முக்கியமான விசேஷ தினம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம், ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுறோம், ஏதான ஒரு ஹோமத்தை பண்ணுறோம். அந்த ஹோமத்தில் என்ன வரும்? புகை வரும். அந்த புகை பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த புகை நமது கண்களுக்கு நல்லது, நமது உடலுக்கு நல்லது. அதனால் அந்த புகை வருகிற போது வெளியில் எங்கேயும் போய் உட்காராதீங்க, வீட்டுக்குள்ளே இருங்க கொஞ்ச நேரம் அப்படின்னு இந்த பண்டிதர்கள் சொல்வார்கள். இந்த புகைங்கிறது ஒரு ஆன்மீக காரியம் செய்வதனால் வரக்கூடியது. இந்த ஊரில் ஹோமங்கள் நிறைய செய்யப்படுகின்ற காரணத்தினால ஓமாம்புலியூர், ஓமம் புலியூர் அப்படின்னு அந்த காலத்தில் வழங்கியிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சிறப்பான திருத்தலம் ஓமாம்புலியூர். ரொம்ப பழமையான கோவில் இது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இங்கே பிரதானம் ஈஸ்வரன்.
பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்னு இங்கே இருக்கிற ஈஸ்வரன் பேர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர். நீங்கள் வேற ஏதான கோவில் இந்த வியாக்கிரபுரி முனிவர் வியாக்கிரபாதர் வணங்கின திருத்தலங்கள் போனீங்க அப்படின்னா வெறும் வியாக்கிரபுரீஸ்வரர் தான் பேர் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஓமாம்புலியூரில் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்னு ஈஸ்வரனுக்கு பேர். பிரணவ மந்திரம் யாரோடு தொடர்புடையது? முருகப்பெருமானோடு தொடர்புடையது. எது பிரணவ மந்திரம்? ஓம் என்கிற அக்ஷரம், ஓம் என்கிற எழுத்து தான் பிரணவ மந்திரம் என்று சொல்லப்படும். அந்த ஓம்ல தான் அ உ இம் என்கிற மூன்று எழுத்துக்களின் கூட்டு தான் ஓம் என்று சொல்லப்படும். இதில் ஒன்று ஒன்று மும்மூர்த்திகளை குறிக்கக்கூடியது. அதனால் ஓம்ங்கிற மந்திரத்தை நம்ம உச்சாடனம் பண்ணினோம், ஓம் ஓம் இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா முருகப்பெருமானது அருள் மட்டுமல்ல, முப்பெரும் மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் அவர்களது அருளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆலயத்துக்கு வாங்க, ஓமாம்புலியூர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர். என்ன காரணத்தினால இவருக்கு பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்னா, இந்த திருத்தலத்தில் தான் உமையம்மைக்கு அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை ஈஸ்வரன் உரைத்தார். இப்போ அப்படியே சுவாமி மலைக்கு வாங்கல, சுவாமி மலை, அந்த சுவாமி மலையில் பார்த்தீங்கன்னா அந்த திருத்தலத்தில் சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தார். நம்ம பார்த்துருக்கோம். அந்த திருத்தலத்தில் இந்த சிறுவனான குழந்தையான முருகப்பெருமான் தனது தந்தைக்கு உபதேசம் செய்கிறார். தந்தைக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி இவனுக்கு இந்த மந்திரத்தின் பொருள் தெரியும், எப்போது இந்த மந்திரம் இவனுக்கு உபதேசிக்கப்பட்டது? யாருக்கு? அப்பாவுக்கே குழப்பம். இப்போ இன்னைக்கு நம்மெல்லாம் படிக்கிறோன்னு வச்சுங்களேன், நம்ம பசங்கள்லாம் ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்குதுன்னா நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன ஆசை இருக்கும்? நம்ம பையனுக்கு பாடம் மட்டுமல்ல பலவிதமான கலைகளும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு வயலின் கிளாஸ்க்கு அனுப்புவாங்க, ஒரு பாட்டு கிளாஸ் அனுப்புவாங்க, ஒரு மிருதங்கம் கற்றுக்கொள்வதற்கு அனுப்புவார்கள் இல்லையா? ஒரு ஒரு குருநாதர் ஒரு ஒரு கலையை நமக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த பிரணவ மந்திரம் முருகப்பெருமானுக்கு எப்போது உபதேசம் செய்யப்பட்டது, எங்கே உபதேசம் செய்யப்பட்டது அப்படின்னா, அப்பேற்பட்ட பெருமை கொண்ட திருத்தலம் தான் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கக்கூடிய ஓமாம்புலியூர். ஆச்சரியமா இருக்கு இல்லையா? உமையம்மைக்கு இந்த திருத்தலத்தில் உபதேசம் பண்ணினார். உமையம்மைக்கு எதற்காக உபதேசம் பண்ணணும், என்ன காரணத்தினால பராசக்திக்கு இந்த மந்திரத்தினுடைய உபதேசம் தேவைப்பட்டது அப்படின்னா அதற்கு நம்ம பின்னோக்கி போகணும். கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதியும் காணப்படுகிறார்கள்.
அந்த கைலாயத்தில் அன்றைய தினம் பார்வதி தேவிக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? இந்த பிரணவ மந்திரத்தினுடைய உபதேசம் தனக்கு ஈஸ்வரனிடம் இருந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை. எல்லாருக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை வரும், ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் கற்றுக்கொள்ளணும்னு ஒரு ஆசை வரும். அதற்கெல்லாம் உரித்தான ஒரு குருநாதரை அணுகி நாம் அதை கற்றுக்கணும். இந்த பார்வதி என்ன பண்ணுறாங்க? இந்த மந்திரத்தினுடைய உபதேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நமது கணவரான நமது நாதனான பரமேஸ்வரனிடம் கேட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பரமேஸ்வரன் கிட்ட கேட்குறாங்க. எனக்கு இந்த மந்திர உபதேசத்தை நீங்கள் எனக்கு சொல்லி அருளணும், நான் அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன், அந்த உபதேசம் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உமையம்மை சொல்கிறாங்க. ஒரு உபதேசம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதாரணமான இடத்துல ஒரு சாதாரணமான சூழ்நிலையில் வெகு சுலபமாக கிடைக்கக்கூடியது அல்ல. ஒரு உபதேசம் அத்தனை சுலபமாக கிடைக்காது, கிடைக்கவும் கூடாது. அதற்கான தேடுதல், அதற்கான காத்திருப்பு, அதற்கான பொறுமை, அதற்கான பக்தி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கணும். சும்மா வந்தோமா போனோமா இந்த உபதேசம் எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு கோயிலில் போய் யாரான ஒரு உபதேசம் அவ்வளோதானே ரைட்டு அப்படின்னு வந்தால் அது உபதேசம் அல்ல. அது அதற்குண்டான ஒரு முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். ஒரு கோவிலில் நிற்கிறோம், ஒரு கோவிலில் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா பத்து பேரை தள்ளிக்கிட்டு போய் சாமிகிட்ட நின்று பிரசாதம் வாங்குவது ஒரு முறையான பக்தி கிடையாது. அந்த இடத்துல எத்தனைய ஒழுங்கீனங்கள் அதெல்லாம் அங்கே கூடவே கூடாது. ஒழுக்கம் இருக்கணும், அந்த இடத்துல உண்மை இருக்கணும். நிதானமாக போகணும், நிதானமாக போய் பிரசாதம் வாங்கணும், ரொம்ப நிதானமாக பொறுமையாக சுவாமியை கும்பிடணும். அதெல்லாம் நமக்கு தெரியுது இல்லையா? அதே போலத்தான் உபதேசம். என்னத்தான் பார்வதியாக இருந்தாலுமே பரமேஸ்வரன் சொல்கிறாராம், நீ இந்த உபதேசத்தை அத்தனை சுலபமாக பெற்றுவிட முடியாது. இந்த ஓம் என்கிற பிரணவ மந்திரத்தோட உபதேசம் உனக்கு கிடைக்கணும்னா நீ தவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற. பார்வதி தயாராக இருக்கா. நான் எந்த திருத்தலத்தில் தவம் இருக்கணும் சொல்லுங்க, நான் அந்த திருத்தலத்தில் தவம் இருக்கேன் பார்வதி அம்மை சொல்கிறாள். அப்ப பரமேஸ்வரன் சொல்கிறாராம், உத்தர காவேரி, காவேரி தஞ்சை பகுதியில் இருக்கு. உத்தர காவேரி அப்படின்னா கொள்ளிடத்தை உத்தர காவிரி என்று சொல்வார்கள். காவிரியினுடைய ஒரு துணை நதிதான், ஒரு உபநதி தான் கொள்ளிடம். இதெல்லாம் அந்த தஞ்சை பகுதியில், மயிலாடுதுறை பகுதியில் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நதிகள். உத்தர காவிரி என்று சொல்லக்கூடிய கொள்ளிடம் நதியின் வடகரையில் ஒரு திருத்தலமானது காணப்படுகிறது. யாரோட திருத்தலம்? ஈஸ்வரனோட திருத்தலம். ஈஸ்வரனே சொல்றார், ஒரு திருத்தலம் காணப்படுகிறது. அந்த திருத்தலத்தில் இலந்தை மரத்தின் அடியில நீ தவம் இருக்க துவங்கு.
நீ தவம் இருக்க துவங்கினால் உனது தவமானது எந்த காலத்திலே எனக்கு திருப்தியை தருகிறதோ, சந்தோஷத்தை தருகிறதோ, ஆனந்தத்தை தருகிறதோ அப்போது உனக்கு முன்னால் நான் தோன்றுவேன். பார்வதியிட்ட பரமேஸ்வரன் சொல்றார், நீ தவம் இருக்கணும். எந்த திருத்தலம் அதையும் சொல்லிட்டார். உத்தர காவிரி கொள்ளிடம், கொள்ளிடத்தினுடைய வடகரையில் இருக்கக்கூடிய திருத்தலம். எந்த திருத்தலம் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஓமாம்புலியூர். இந்த திருத்தலம் தான். இந்த திருத்தலத்தில் தவம் இரு, உனக்கு நான் வந்து உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளோதான். பார்வதி புறப்பட்டு வந்தாச்சு. எங்கே கைலாயத்திலிருந்து ஓமாம்புலியூர் வந்தாச்சு. இந்த ஓமாம்புலியூருக்கு வந்தவுடனே அந்த உத்தர காவிரி என்று சொல்லப்படக்கூடிய கொள்ளிடம் நதியில் மூழ்கி பராசக்தி எங்கே வரா? இந்த கோவிலுக்கு வரா. இங்கே ஒரு சரஸ்வதிக்கு ஒரு சந்நிதி உண்டு. சரஸ்வதியை தரிசித்து விட்டு, ஏன்னா ஒரு உபதேசம் அப்படின்னா இதெல்லாம் யார் தொடர்பான, ஞானம் தொடர்பானது. நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவள் யார்? யார்? சரஸ்வதி தான். ஒரு கல்வி வேணும், நமக்கு ஏதான ஒரு கலை இருக்கணும், நமக்கு பேச்சாற்றல் இருக்கணும், ஒரு சொல் வீச்சு இருக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் சரஸ்வதி. அதான் நா வன்மைன்னு சொல்லுவோம். நாக்கு, இந்த நாக்கு இருக்கு பார்த்தீங்களா, நல்ல விஷயங்களை சரளமாக பேசிக்கொண்டிருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் சரஸ்வதியின் அருளை பெற்றவர்கள். இப்போ இந்த அம்மாவுக்கு உபதேசம் வேணும், இது ஒரு நல்ல விஷயம், அதுக்கு சரஸ்வதியோட அருள் வேணும். சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டு இலந்தை மரத்தினடியில் அமர்கிறார்கள். யாரு? பராசக்தி. அந்த இலந்தை மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டு இந்த பராசக்தி ஆகப்பட்டவள் சர்வேஸ்வரனை நினைத்து தியானம் இருக்க, பகவானை நினைச்சு தியானம் இருக்க. பகவானே, நான் இந்த இடத்துக்கு வந்தாச்சு, உங்களுடைய அருளாசிப்படி உங்களது அருள் வழிப்படி இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டேன், நான் தவம் இருக்க ஆரம்பிச்சுட்டேன். எனது தவமானது எந்த காலத்தில் உங்களுக்கு திருப்தியை தருகிறதோ அந்த வேளையில் எனக்கு இந்த திருத்தலம் வந்து அந்த பிரணவ மந்திரத்தினுடைய உபதேசத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நமச்சிவாய நாமத்தை ஜெபிக்கின்றார்கள். அந்த நமச்சிவாய நாமம் ஜெபிக்கின்ற போது பல நாட்கள் பல காலம் ஓடுகிறது. பகவான் என்ன சொல்லி அனுப்பிச்சிருக்கார்? எப்போது எனக்கு உனது தவமானது சந்தோஷத்தை தருகிறதோ ஆனந்தத்தை தருகிறதோ அப்பத்தான் நான் வருவேன்னு சொல்லியிருக்கார். இப்போ இன்னைக்கு வீட்டில் நம்ம பார்ப்போம், நமக்கு பெற்றோர்களுக்கு எதுவாக இருந்தாலும் பசங்கன்னு வச்சுங்களேன், யாராக இருந்தாலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்.
ஒரு பசங்க நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுனா என்ன? அவர்கள் நன்றாக படித்தல். வீட்டில் சொல்லுவாங்க, பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டேயோ அப்பா அம்மா சொல்லுவாங்க, நீ நல்லா படித்து முடிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த லீவுக்கு ஒன்று நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போவேன் அப்படிம்பாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த தேர்வு ரிசல்ட்டு இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். சந்தோஷத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? ஒரு உல்லாசமாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதுபோல் பகவான் கமிட்மெண்ட் என்ன கொடுத்துருக்கார் பார்வதி தேவி கிட்ட? உனது தவமானது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற போது நான் நேரில் வருவேன்னு சொல்லியிருக்கார். காலங்கள் உருண்டோடுகிறது, நேரில் வந்துட்டார். ஏன்னா அந்த தவம் வந்து ஒரு திருப்தியை கொடுத்தாச்சு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாச்சு. வந்துட்டு என்ன பண்றார்? பார்வதி தேவி கிட்ட சொல்றார், உனது தவமானது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது, அதனால உனக்கு நான் இந்த பிரணவ மந்திரத்தினுடைய உபதேசம் நான் உனக்கு பண்ண போறேன். ரொம்ப சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மந்திர உபதேசம் பெறுவது என்பது சாட்சாத் இறைவனுடைய அருளையே நாம் மறைமுகமாக பெறுவது போலாகும். அந்த ஈஸ்வரனுடைய மந்திரமே நமக்குள் நிறைந்து கொண்டிருக்கிறது, நமக்குள் காணப்படுகிறது, சிந்தையெல்லாம் ஒலித்து கொண்டிருக்கிறதுன்னா அத்தனை சுலபமாக யாருக்கும் வாய்த்து விடாது. ஒரு பராசக்தியாக இருந்தாலுமே ஒரு பல காலம் தவம் இருந்து சகலத்தையும் துறந்து இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. சாதாரணம் அல்ல ஒரு உபதேசங்கிறது. பிரணவ மந்திர உபதேசம் அப்படின்னு நம்ம சொல்றோம், ரொம்ப கஷ்டமானது. ஈஸ்வரன் வந்துட்டார், அம்பாள் கிட்ட வந்தாச்சு, நான் உனக்கு உபதேசம் கொடுக்குறேன் அப்படிங்கிற. எங்கே கொடுக்கறது உபதேசம்? உபதேசம் கொடுப்பதற்கு உண்டான இடம், அந்த சூழல் அமைதியாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஒரு கச்சமிச்சான்னு இருக்கிற இடத்துல உபதேசம் கொடுக்க முடியாது. என்ன சொல்கிறாராம் பகவான்? சொல்கிறாராம், நான் வந்து இந்த கோவிலுக்குள்ள, எங்க ஓமாம்புலியூர் கோவிலுக்குள்ள நான் உபதேசம் பண்ணுறேன், இந்த திருத்தலத்திற்குள்ள நீயும் போ, நானும் வரேன், உனக்கு உபதேசம் செய்கிறேன் என்று சொல்கிறார். இந்த அன்னைக்கு ஈஸ்வரன் செய்த உபதேசத்தை பற்றியும் முருகப்பெருமான் இதில் எவ்வாறு சம்பந்தப்படுகிறார் என்பதை பற்றியும் நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.